வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அறுபத்தி நான்காவது கவிதை. சாரமுள்ள பொருளினை நான் சொல்லிவிட்டேன், சஞ்சலங்கள் இனி வேண்டா, சரதம் தெய்வம். ஈரமிலா நெஞ்சுடையார் சிவனை காணார், எப்போதும் அருளை மனத்து இசைத்து கொள்வாய். வீரமிலா நெஞ்சுடையார் சிவனை காணார், எப்போதும் வீரமிக்க வினைகள் செய்வாய். பேருயர்ந்த யெகோவா அல்லா நாமம் பேணும் அவர் பதமலரும் பேணல் வேண்டும். பாரதி சொல்கிறார், இந்த உலகில் எத்தனை மதங்கள் உண்டோ அத்தனை மதங்களின் சாரமான எசன்ஸ் என்று சொல்வோம் அல்லவா, அந்த ஜூஸ், சத்து பொருளை நான் சொல்லிவிட்டேன். இனி உன் மனதில் இறைவனை பற்றி எந்த குழப்பமும் வேண்டாம். மனதில் அன்பு இல்லாதவர்களால் ஒருபோதும் இறையுணர்வை பெற முடியாது. எனவே உன் மனதில் எப்பொழுதும் அன்பும் கருணையும் நிறைந்திருக்கும் வண்ணம் பார்த்துக்கொள். அதே போல மனதில் தைரியம் இல்லாதவர்கள், கோழைகளைப் போல் எதற்கும் பயந்து பயந்து சாகிறவர்கள் ஒரு நாளும் இறைவனை காண முடியாது. எனவே நீ எப்பொழுதும் துணிச்சலான காரியங்களை செய்து பழகிக் கொள்வாயாக. அதே போல ராம ராம சிவ சிவ என்பவர்கள் மட்டுமே இறைவன், இந்த இறைவனை வழிபடுகிற நாம் மட்டுமே உயர்ந்தவர்கள் என்ற எண்ணமும் உன் மனதில் வேண்டாம். யூத மொழியில் இறைவனை யெகோவா என்று அழைப்பார்கள். அரபு மொழியில் இறைவனை அல்லாஹ் என்று அழைக்கிறார்கள். இப்படி எந்த பெயரிட்டு அழைத்தாலும் அந்த பெயரில் கடவுளை வழிபடுகிற அந்த மனித புனிதர்களை நாம் மரியாதையாக போற்ற வேண்டும். எனவே பெயர்களின் காரணத்தால் மக்களில் பேதம் பார்ப்பதை ஒரு நாளும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. தண்ணீரை வாட்டர், பானி, நீலு, வல்லம், ஜலம், தூத்தம் என்று பல பெயரிட்டு அழைக்கலாம். ஆனால் அத்தனை பெயர்களும் குறிப்பது தண்ணீர் என்ற ஒன்றைத்தான். அதே போலத்தான் அல்லாஹ், யெகோவா, ஏசுநாதர், சிவன், ஹரி, சக்தி என்று எந்த பெயரிட்டு அழைத்தாலும் பரம்பொருள் ஒன்றுதான். இதுதான் மதங்களின் சாரம். இதை மனதில் இருத்திக் கொள்வாயாக என்று பாரதி உபதேசிக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.